சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஜெயங்கொண்டம், குன்னம், அரியலூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் களப்பணியாற்றிய திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளின் முன்னணி பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சிகள் இன்று ஒருங்கிணைக்கப்பட்டன. மாண்புமிகு அமைச்சர் எஸ். எஸ். சிவசங்கர் அவர்களின் தலைமையில் இந்த நிகழ்ச்சிகள் ஜெயங்கொண்டத்திலும் அரியலூரிலும் நடந்தேறி இருக்கிறது. அடுத்து குன்னத்தில் களப்பணியாளர்களை, கூட்டணி கட்சிகளின் முன்னணி தலைவர்களை சந்தித்து நன்றி தெரிவிக்க உள்ளோம். அதன் பின்னர் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முடிந்த பிறகு தொகுதி வாரியாக குறிப்பிட்ட சில பகுதிகளில் மக்களை திரட்டி நன்றி சொல்ல திட்டமிட்டிருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் 40க்கு 40, 100க்கு 100 திமுக கூட்டணிக்கு வெற்றியை வாரி வழங்கிய வாக்காளர் பொதுமக்களுக்கு என்றென்றும் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அண்மையிலே நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் திமுக கூட்டணிக்கு மகத்தான வெற்றியை வழங்கிய விக்கிரவாண்டி தொகுதி மக்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை உரித்தாக்குகிறோம். மின்கட்டண உயர்வு மக்களிடையே பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கட்டண உயர்வை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட அனைத்து கட்சியினரும் விடுத்த வேண்டுகோளை ஏற்று மயிலாடுதுறை வரையில் வந்துள்ள மைசூர் எக்ஸ்பிரஸ் இப்போது கடலூர் வரை நீட்டிக்கப்பட இருக்கிறது. நாளை அதை அதிகாரபூர்வமாக தொடங்கி வைக்கிறார்கள். எமது வேண்டுகோளை ஏற்று அந்த விரைவு வண்டியை கடலூர் வரையில் விரிவாக்கம் செய்த தென்னக ரயில்வே நிர்வாகத்திற்கு எமது நன்றியை உரித்தாக்குகிறோம்.
நீட் தேர்வில் முறைகேடு என்று சொன்னதுனால அந்த நீட் தேர்வு வந்து திருப்பி வைக்க முடியாது, ரத்து செய்ய முடியாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க.
அது வந்து தள்ளுபடி செய்ய முடியாது, நீட் தேர்வை ரத்து செய்ய முடியாது.
நீட் தேர்வில் முறைகேடுகள்
முறைகேடு நடந்துச்சு அப்படிங்கிறதுனால தள்ளுபடி பண்ண முடியாது.
அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, எழுதுற மாணவர்களும் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
நடந்துள்ளது என்பதற்காக தள்ளுபடி பண்ண முடியாது, அது குறித்து விசாரணை நடத்த வேண்டும்.
ஆனா எழுதுற மாணவர்களும் பாதிக்கப்படுவாங்க, நல்லா படிச்சு எழுதுறவங்களும் பாதிக்கப்படுவாங்க. ஆனா பொத்தம் பொதுவா பண்ண முடியாதுங்கிறாங்க.
அதாவது முறைகேட்டை காரணம் காட்டி ஒட்டுமொத்தமாக தேர்வை ரத்து செய்ய முடியாது என்பது உச்சநீதிமன்றத்தின் எங்களை பொறுத்தவரையில், தமிழ்நாட்டை பொறுத்தவரையில், திமுக அரசை பொறுத்தவரையில் ஒட்டுமொத்தமாக நீட்டே கூடாது என்பதுதான். இந்த தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்பது ஒரு தற்காலிகமான கோரிக்கை.
இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு பார்வை தமிழகத்தில் முன்வைக்கப்படுகிற பார்வை. ஆரம்பத்திலிருந்தே நீட் தேர்வே கூடாது என்பதுதான் தமிழ்நாட்டில் உள்ள திமுக அரசின் நிலைப்பாடும் திமுக கூட்டணி கட்சிகளின் நிலைப்பாடும் ஆகும். எனவே மீண்டும் வலியுறுத்துகிறோம், தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நீட் விலக்கு மசோதாவை முதலில் அங்கீகரிக்க வேண்டும், குடியரசுத் தலைவர் அதற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
அரியலூர் ரயில் நிலையத்தில் அனைத்து ரயில்களும் நிறுத்த நடவடிக்கை.
கடலூர்ல இருந்து சேலம் எக்ஸ்பிரஸ் போகுது, சேலம் ரயில் போகுதுண்ணா, அது அரியலூர் நீட்டிக்கணும்னு ரொம்ப நாள் கோரிக்கை, அது கொஞ்சம் பாஸ் வைங்கண்ணே.
இந்த தொகுதியை சார்ந்த மக்களின் கோரிக்கையை ஏற்று அரியலூர் வழியாக செல்லுகிற அனைத்து ரயில்களையும் இங்கே நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்கனவே தென்னக ரயில்வே அதிகாரிகளோடு நடந்த பேச்சுவார்த்தையின் போது குறிப்பிட்டிருக்கிறோம், வலியுறுத்தியிருக்கிறோம், மீண்டும் வலியுறுத்துகிறோம்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வந்து கட்சி நிர்வாகிகள் வந்து கைது பண்ணியிருக்காங்க, அதுக்கு என்ன நினைக்கிறீங்க? இதில் வந்து போலீஸாரும்
சமூக விரோத சக்திகளை பொறுத்தவரையில் கட்சி, சாதி, மதம் என்பதையெல்லாம் கடந்து அவர்கள் கேங் என்கிற அடிப்படையில் தான் செயல்படுவார்கள். எனவே இதில் அந்த கட்சி சம்பந்தப்பட்டிருக்கிறது, இந்த கட்சி சம்பந்தப்பட்டிருக்கிறது, எனவே அந்த கட்சியின் தலைவர்கள் பொறுப்பு என்று நாம் இதில் வாதிட முடியாது. கேங்ஸ்டர் என்பது அவர்களுக்கான செயல் திட்டம் கட்சி, சாதி, மதம் ஆகியவற்றை கடந்ததாகத்தான் எப்போதும் இருந்திருக்கிறது. அப்படித்தான் இதிலும் இருக்கிறது. இந்த குழுவினர் என்ன காரணத்திற்காக அவரை படுகொலை செய்தார்கள் என்பதுதான் இப்போது கண்டுபிடிக்க வேண்டிய ஒன்று. இதன் பின்னணியில் இருப்பவர்கள் யார் என்பது கண்டறியப்பட வேண்டும். அதனால்தான் உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிங்கள் என்று சொல்லுகிறோம். இது தமிழ்நாடு அரசின் மீது நம்பிக்கையற்று சொல்லவில்லை, காவல்துறையின் மீது நம்பிக்கை இல்லாமல் இந்த கோரிக்கையை வைக்கவில்லை. இது ஒரு வலைப்பின்னல் போல் நீண்டு கொண்டே போகிறது. இதற்கு பின்னணியில் யாரோ மாஸ்டர் பிளான் செய்திருக்கிறார்கள். அவர்கள் வரையில் புலனாய்வு நீட்டிக்கப்பட வேண்டும், அவர்களை கைது செய்கிற வரையில் புலனாய்வு நடைபெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். ஆகவே இதுவரையில் எந்த கட்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சந்தேகப்பட்டால், தொடர்பு இருந்தால் அவர்களை கைது செய்வோம் என்று கைது செய்து விசாரித்து வருகிற காவல்துறையை நான் வரவேற்கிறேன். காவல்துறை நடவடிக்கையை வரவேற்கிறேன். உண்மை குற்றவாளிகள் இன்னும் திரைமறைவில் இருக்கிறார்கள், அவர்கள் அனைவரையும் கைது செய்ய வேண்டும்.
மத்திய பட்ஜெட்டில் உங்களோட எதிர்பார்ப்பு என்ன?
வழக்கம் போல அவர்கள் கார்ப்பரேட்டுகளின் நலன்களை முன்னிறுத்தி தான் பட்ஜெட்டை தயாரித்திருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். மக்கள் நலன்களை முன்னிறுத்திய பட்ஜெட் இதுவரையில் அவர்கள் தயாரித்ததில்லை. எனவே இப்போதும் நாம் அதை எதிர்பார்க்க இயலாது.
நான் அரியலூர் ஆர்ட்ஸ் காலேஜில் மாணவர்களுக்கு கழிப்பறை வசதிக்காக உங்கள் நிதியிலிருந்து
யாராவது ஒருத்தர் ரெப்ரசன்ட் பண்ண.
Dina Arasiyal YouTube சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து பேராதரவு கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.